ஓசூரில் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் மற்றும் அன்னை காவிரி நதிநீர் பாதுகாப்பு அறக்கட்டளை இணைந்து நடத்தும் காவிரி விழிப்புணர்வு துலா தீர்த்த ரத யாத்திரை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் சார்பில் மூன்றாவது ஆண்டாக ஆரத்தி வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். நீர்நிலைகளான நதிகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவற்றை வணங்கி பாதுகாக்க வேண்டும் என்றும் அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் சார்பில் காவிரி ஆறு உற்பத்தியாகும் கர்நாடக மாநிலம் குடகுமலை தலைக்காவிரியில் இருந்து 7 கலசங்களில் நீர் எடுத்து ரத யாத்திரை அக்டோபர் 20ஆம் தேதியன்று துவங்கி நவம்பர் 13ஆம் தேதியன்று தமிழ்நாட்டில் உள்ள காவிரி கடலில் சங்கமிக்கும் இடமான பூம்புகார் சென்று வங்கக்கடலில் கலக்கும் விதமாக காவிரி நதிநீர் விழிப்புணர்வு ரத யாத்திரை நடைபெற்று வருகிறது. அவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த யாத்திரையின் பொழுது ஒவ்வொரு ஊரிலும் உள்ள நீர்நிலைகளுக்கு ஆரத்தி எடுத்து சிறப்பு பூஜை வழிபாடுகள் செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று ஓசூரில் MG road Vinayagar கோவில் அருகில் இருந்து துவங்கிய ரத யாத்திரை ஓசூரில் பிரதான சாலைகளின் வழியாக ராமநாயக்கன் ஏரியை அடைந்தது. தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள ராமநாயக்கன் ஏரியில் நீர்நிலைகளுக்கு ஆரத்தி எடுத்து விசேஷ பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அந்த பகுதியில் காவிரி தாய் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து சங்கநாதம் ஒலிக்கவும் ருத்ர முரசு முழங்கவும் ஏரியில் உள்ள நீர்நிலையை காவிரி அன்னையாக பாவித்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து கங்கை கரையில் நடைபெறும் பிரம்மாண்ட கங்கா ஆரத்தி போலவே இங்கும் பிரம்மாண்ட தீப ஜோதியுடன் மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து தீபமேற்றி வணங்கி பூஜைகள் செய்தனர். நமது அடிப்படை ஆதாரமான நீர்நிலைகளை தூய்மையாக வைத்துக் கொள்வதுடன் குப்பைகளை கொட்டாமலும் நதிகளை பாதுகாத்தும் அடுத்த தலைமுறைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ்ந்து மழை பொழிந்தும் விவசாயம் செழித்தும் நாடு வளம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இதுபோன்று ஆரத்தி வழிபாடு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாக சன்னியாசிகள் சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
ஹரியோம். நம்முடைய அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் மற்றும் காவிரி நதிநீர் தூய்மை மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வு அறக்கட்டளை சார்பாக கடந்த 13 ஆண்டுகளாக தலைக்காவிரியில் தொடங்கி கர்நாடகா குடகுமலை தலைக்காவிரியில் தொடங்கி காவிரி நதி கரையோரம் இருபுறமும் உள்ள கிராம மக்கள், நகர மக்கள், மாநகர மக்கள் மற்றும் ஆலயங்கள், மடங்கள் அங்கெல்லாம் சென்று மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கு அந்த நதியை பாதுகாக்க வேண்டும், தெய்வமாக வழிபட வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு யாத்திரையை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தினுடைய நிறுவனர் ஸ்ரீமத் சுவாமி ராமானந்த மகாராஜ் அவர்களுடைய பெருமுயற்சியோடு இந்த 13 ஆண்டுகள் நடைபெற்று இது 14வது ஆண்டாக தற்பொழுது தொடங்கி இருக்கிறோம். கடந்த 20ஆம் தேதி காவிரியிலே மிக சிறப்பாக அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய வீரசைவ மடாதிபதிகள் மற்றும் சேர்ந்து அங்கே தொடங்கி கடந்த 4 நாட்களாக கர்நாடகாவில் காவிரி இந்த யாத்திரை மேற்கொண்டு தற்பொழுது இன்றைக்கு 23ஆம் தேதி புதன்கிழமை நம்முடைய இந்த ஒசூர் மாநகரத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கே ராமநாயக்கன் ஏரியிலே இன்றைக்கு கடந்த 3 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டு வரும் இந்த ஆரத்தி விழாவை தற்பொழுது நடத்த இருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சன்னியாசிகள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள், நீர்நிலை பாதுகாப்பு இயக்கம் மற்றும் ஒசூர் பொதுமக்கள் எல்லாம் இங்கே திரளாக கூடியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்களை சந்தித்து பாத யாத்திரையாக நாங்கள் வந்து இங்கே தற்பொழுது இந்த ஏரி கரையிலே இருந்து இந்த ஏரிக்கு நம்முடைய அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்தினுடைய ஸ்ரீமத் சுவாமி ராமானந்த மகாராஜ் அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு சன்னியாசிகள் ஆரத்தி வழிபாடை மேற்கொள்ள இருக்கிறார்கள். நீர்நிலைகள் தெய்வமாக போற்றி பாதுகாக்க வேண்டும், குப்பைகளை கொட்டக்கூடாது, கழிவு நீர்களை கொட்டக்கூடாது, தெய்வமாக தேவதையாக நினைத்து வழிபட்டால் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் தொடர்ந்து அது உயிரோட்டமுள்ள நீரை நமக்கு கொடுக்கும் என்று இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரை கடந்த 20இல் தொடங்கி வருகின்ற நவம்பர் 13ஆம் தேதி வரையிலும் இந்த நாளை மறுநாள் ஒகேனக்கலில் தமிழ்நாடு யாத்திரை துவங்க இருக்கிறது. பேரூராதீன குருமா சன்னிதானங்கள், சிரவையாதீன குருமா சன்னிதானங்கள் எல்லாம் இருந்து தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். ஏராளமான ஆன்மீக சான்றோர் பெருமக்களும் சமூக ஆர்வலர்களும் சமுதாய பெரியோர்களும் ஏன் அரசியல் தலைவர்கள் கூட இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க இருக்கிறார்கள். வருகின்ற நவம்பர் 13ஆம் தேதி எங்கே இந்த காவிரி நதியானது கடலிலே, வங்கக்கடலிலே சங்கமிக்கிறதோ அந்த பூம்புகாரிலே மிக பெரிய ஒரு ஆரத்தி வழிபாடை நடத்த இருக்கிறோம். ஹோம பூஜைகள், யாக யஜ்ஞங்கள், பாராயணங்கள், சத்சங்கங்கள், வழிபாடுகள் எல்லாம் செய்து அங்கே 7 கலசங்களிலே எடுத்த தலைக்காவிரிலே எடுத்த தீர்த்தங்களை வங்கக்கடலிலே சங்கமிக்க செய்கிறோம். இந்த நிகழ்வுகளுக்கு உங்களிடத்திலே பொதுமக்களாகி உங்களிடத்திலே வேண்டுகோள், நதியை போற்றி பாதுகாக்க வேண்டும், குப்பைகளை கொட்டக்கூடாது, தெய்வமாக மதிக்க வேண்டும், அடுத்த தலைமுறையினருக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி ராமானந்த மகாராஜ் அவர்களுடைய திருவடிகளை பணிந்து வணங்கி இந்த நிகழ்ச்சியை தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுத்து இதற்காக முழுமூச்சாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சுவாமிஜி சார்பில் இந்த வேண்டுகோளை விடுத்து நிறைவு செய்கிறோம். ஹரிஓம்.
இது வந்து third year Ganga Harathi. First year வந்து இது வந்து நியர்லி 20 வருஷம் 25 வருஷம் ஆச்சு இந்த ஏரி ஃபுல்லாகி. அது வந்து நான் வந்து ஒரு வேடு கொண்டேன். இது வந்து இது பிள்ளாச்சர்னா டெஃபினட்டாக வந்து நான் ஒரு கங்கா ஹாரதி சுவாமிஜி கூப்பிட்டு வந்து கங்கா ஹாரதி பண்ணலாம்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஏரி ஒம்பிடுச்சு. சரி, சாமிஜி வந்து பர்மிஷன் கொடுத்தாரு. பர்மிஷன் கொடுத்த உடனே வந்து அவர் வந்து ஒரு முறை இல்லை, வேற சாமிஜியெல்லாம் அனுப்புனாரு. லாஸ்ட் இயர் கூட அவர் ஒரு முறை இல்லை, இந்த இயர் தான் அவர் வந்து பர்சனலாக வந்திருக்காரு. நீங்கள் ஒசூருக்கு வந்து நானே பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நிஜம் அவருக்கு நன்றி. இன்னைக்கு வந்து நம்ம இது கமிஷனர் அவர் முடியல, நம்ம மேயர் சத்யா அவரும் வந்திருக்காரு, அவரும் வந்திருக்காரு, துணை மேயர் ஆனந்த் ஐயா வந்திருக்காரு. அவருக்கு எல்லாம் எவ்ரி இயர் வந்து நம்ம மேயர் துணை மேயர் வந்து 3 வருஷம் தான் கண்டினியூஸாக இந்த கங்காஹாரத்துக்கு அட்டென்ட் பண்றாரு. ஏன்னா அது அவர் ஏரியா. அந்த இவர் வந்து நம்ம மேயர் வந்து இந்த ஏரியால வந்து சின்ன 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 ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் வயசுல கூட வந்து இங்கே தான் வந்து ஸ்விம் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவர் சின்ன வயசுல இருந்தா நான் வந்து நியர்லி 50 60 வருஷத்துல இங்கே இருக்கிறேன். நான் சின்ன வயசுல இருந்தா வந்து இங்கே வீச்சல் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஏரியை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். ஏரியான்னா அவருக்கு ரொம்ப ஆசை இருக்கு. எவ்ரி இயர் வந்து இந்த கங்காரத்தை மட்டும் இது விடாத வந்து நம்ம சுவாமிஜி எப்போ ஸ்டாப் பண்றாரோ அப்போதான் வந்து ஸ்டாப் ஆகும், ஆகாது. இது கடையை வரைக்கும் இந்த வந்து இந்த கங்காரத்தை நாங்கள் படுத்து தயாரிக்க நீங்கள் சப்போர்ட் நமக்கு வேணும் சுவாமிஜி. சுவாமிஜி
காவேரி மாதா கி கங்கா மாதா கி. சாமி மௌன விரதத்துல இருக்காங்க.
இவ்வளோ பேருக்கு நான் மட்டும்.
தமிழ்ல தானேம்மா சொல்லிட்டு இருக்கேன். அம்மா தமிழ்ல தானே சொல்லிட்டு.
காவேரி தாய்க்கு, காவேரி தாய்க்கு, காவேரி தாய்க்கு. காவேரி தாய்க்கு, காவேரி தாய்க்கு.
அவ்வளவுதான். மேல தூக்குங்க, கையை மேல தூக்குங்க.
காவேரி தாய்க்கு, காவேரி தாய்க்கு.
தண்ணியில விழணும், அவ்வளவுதான்.
மணி கொடுங்க கொஞ்சம்.
ఏరు వస్తానే ఉన్నట నీళ్ళు ఎవరు చెరువులో
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இன்று ஆல் இந்தியா துறவியர்கள் சமாஜத்தின் துணைத் தலைவரின் தலைமையில் காவேரி மாதாவின் ரத யாத்திரை அதன் உற்பத்தி இடத்திலிருந்து பூம்புகார் வரைக்கும் போக உள்ளது. அது போகும் வழியில் இன்று ஒசூரில் நம் ரத யாத்திரை இங்கு வந்து பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இன்று ராமநாயக்கன் ஏரியில் 3 வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று மூன்றாவது வருடமாக வெற்றிகரமாக இந்த கங்கா ஆர்த்தி நடத்தி முடித்தோம். எல்லோருக்கும் இது நல்வாழ்வை தர வேண்டும், ஒசூர் மக்களுக்கு நல்வாழ்வை தர வேண்டும், ஏரி குளங்கள் அன்னியும் எல்லாம் நீர் நிறைந்து மக்கள் வளவாய் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர் அனைவரும் எங்களை வாழ்த்தி மீண்டும் மீண்டும் இந்த நல்ல விளைவுகள் நாடு முழுவதும் பரவுவதற்கு உதவ வேண்டும் என்று கூறி நன்றி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
காவேரி தாய்க்கு ஜெய்.
ஜெய்.
காவேரி.